வணக்கம் நேர்களே, கடந்த 24 மணி நேரத்தில் கனடாவில் கிடைக்கப்பெற்ற முக்கிய செய்திகள். கனடாவின் எரிசக்தி மற்றும் பொருளாதார எதிர்காலத்தை வலுப்படுத்தும் நோக்கில் ஒன்டாரியோவில் அமையவுள்ள டார்லிங்டன் புதிய அணுசக்தி திட்டத்தில் $3 பில்லியன் மதிப்பிலான பிரம்மாண்ட முதலீடு அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மார்க் கார்னே தலைமையிலான மத்திய அரசாங்கம் தனது கனடா வளர்ச்சி நிதியிலிருந்து $2 பில்லியன் முதல்வர் டக் போர்ட் தலைமையிலான ஒன்டாரியோ மாகாண அரசு தனது நிதியிலிருந்து $1 பில்லியன் இந்த திட்டத்திற்காக வழங்குகின்றன. இந்த திட்டத்தின் முக்கிய அம்சம் 4 சிறிய மாடியுலர் அணு உலைகளை நிர்மாணிப்பதாகும். இதன் மூலம் இந்த நவீன அணுசக்தி தொழில்நுட்பத்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் முதல் G7 நாடாக கனடா திகழும். இந்த திட்டத்தினூடாக கிடைக்கப்பெறுகின்ற நன்மைகளாக கட்டுமானத்தின் போது 18,000 தற்காலிக வேலைவாய்ப்புகளும் அடுத்த 65 ஆண்டுகளுக்கு ஆண்டுதோறும் 3,700 நிரந்தர வேலைவாய்ப்புகளும் உருவாக்கப்படும். முழுமையாக செயல்படும் போது இந்த உலைகள் சுமார் 1.2 மில்லியன் வீடுகளுக்கு தூய்மையான மற்றும் நம்பகமான மின்சாரத்தை வழங்கும். மேலும் ஒன்டாரியோவின் அணுசக்தி விநியோக சங்கிலிக்கு ஆண்டுக்கு $500 மில்லியன் வருவாயை ஈட்டித்தரும். பிரதமர் மார்க் கார்னே இது ஒரு தலைமுறைக்கான முதலீடு, இது கனடாவை வலுவாக கட்டியெழுப்ப உதவும் என்று குறிப்பிட்டார். இந்த முதலீடு கனடாவின் எரிசக்தி பாதுகாப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது. கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் கனடாவின் சில்லறை விற்பனையில் ஒரு குறிப்பிடத்தக்க உயர்வு ஏற்பட்டுள்ளதாக கனேடிய புள்ளிவிவரவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த வளர்ச்சிக்கு மோட்டார் வாகனங்கள் மற்றும் அதன் பாகங்கள் விற்பனையே முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. தொடர்ச்சியாக மூன்றாவது மாதமாக மோட்டார் வாகனங்கள் மற்றும் வாகன பாகங்கள் விற்பனையில் 1.8% அதிகரிப்பு பதிவாகியுள்ளது. இதில் புதிய கார்களின் விற்பனை 2.3% பயன்படுத்தப்பட்ட கார்களின் விற்பனை 1.5% உயர்வடைந்துள்ளது. இருப்பினும் எரிபொருள் நிலையங்கள் மற்றும் எரிபொருள் விற்பனையாளர்களின் விற்பனையில் 2% சரிவு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்ச்சியாக இரண்டாவது மாதமாக பதிவாகும் வீழ்ச்சியாகும். ஒட்டுமொத்தமாக கனடாவின் சில்லறை விற்பனை ஆகஸ்ட் மாதத்தில் 1% உயர்ந்து 70.4 பில்லியன் கனேடிய டாலரை எட்டியுள்ளது. விற்பனை உயர்வை பதிவு செய்த 5 மாகாணங்களில் ஒன்டாரியோ 1.2% வளர்ச்சியுடன் முன்னணியில் உள்ளது. இந்த வளர்ச்சிக்கு வாகனங்கள் மற்றும் பாகங்கள் விற்பனை நிலையங்கள் முக்கிய பங்காற்றியுள்ளன. குறிப்பாக டொரண்டோ பகுதியில் மட்டும் 2.4% வளர்ச்சி காணப்படுகிறது. அதேபோல் கியூபெக் மாகாணத்திலும் தொடர்ச்சியாக மூன்றாவது மாதமாக 1.8% உயர்வு பதிவாகியுள்ளது. இதில் மொன்றியல் பகுதி 2.3% உயர்வுடன் முக்கிய பங்கு வகித்துள்ளதாக புள்ளி விவரவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி கனடா மீது விதித்துள்ள வரிகள் காரணமாக இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவில் தொடர்ந்து பதற்றம் நீடித்து வருகிறது. இந்த சூழலில் கனடாவின் ஒன்டாரியோ மாகாண அரசு வெளியிட்ட ஒரு பிரச்சார வீடியோ அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பை கடுமையான கோபத்திற்குள்ளாக்கியுள்ளது. அந்த வீடியோவில் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதியான டொனால்ட் ரீகனின் வானொலி உரை ஒன்று பயன்படுத்தப்பட்டுள்ளது. அந்த உரையில் ரீகன் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது வரி விதிப்பது அமெரிக்க தயாரிப்புகளையும் வேலைகளையும் பாதுகாப்பது போல் தோன்றலாம். ஆனால் காலப்போக்கில் அது ஒவ்வொரு அமெரிக்க ஊழியரையும் நுகர்வோரையும் பாதிக்கும். அதிக வரிகள் மற்ற நாடுகள் பழிவாங்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வழிவகுத்து வர்த்தக போர்களுக்கு வித்திடும் என்று பேசியுள்ளார். இந்த வீடியோவானது ரம்பை ஆத்திரமடைய செய்துள்ளது. இது குறித்து தனது சமூக ஊடக பக்கத்தில் கருத்து தெரிவித்துள்ள அவர் இந்த வீடியோவை ஒரு மோசடியானது என்று குறிப்பிட்டுள்ளார். ரீகன் அறக்கட்டளை கூட இந்த வீடியோவை கண்டித்து அறிக்கை வெளியிட்டுள்ளதாக ட்ரம்ப் கூறியுள்ளார். மேலும் இந்த விளம்பரம் அமெரிக்க நீதிமன்றங்களின் முடிவுகளில் தலையிடும் கனடாவின் முயற்சி என்றும் வரிகள் நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கும் பொருளாதாரத்துக்கும் மிக முக்கியமானவை என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கனடாவின் இந்த நடவடிக்கையை அதிர்ச்சி அளிப்பது மற்றும் மோசமான நடத்தை என்று குறிப்பிட்ட ட்ரம்ப் இதன் காரணமாக கனடாவுடனான அனைத்து வர்த்தக பேச்சுவார்த்தைகளும் உடனடியாக ரத்து செய்யப்படுவதாக அறிவித்துள்ளார். சஸ்காட்செவன் சட்டமன்றத்தில் கனேடிய கனோலா மீதான சீனாவின் வரிகள் குறித்த விவாதம் கடுமையான அரசியல் மோதலாக மாறியுள்ளது. தற்பெருமை மற்றும் பொறுப்பற்ற நடத்தை என ஆளும் கட்சியும் எதிர்க்கட்சியும் பரஸ்பரம் குற்றம் சாட்டிக் கொண்டன. சர்ச்சையின் தொடக்க புள்ளி எதிர்க்கட்சியான NDP கொண்டு வந்த ஒரு தீர்மானம். சீனாவின் மின்சார வாகனங்கள் மீதான 100% வரியை நீக்கி கனேடிய விவசாய பொருட்களுக்கான சந்தையை மீண்டும் திறக்க வேண்டும் என்பதே அதன் நோக்கம். ஆனால் ஆளும் சஸ்காட்செவன் கட்சி இந்த தீர்மானத்தின் வாசகங்களை மாற்றி பிரதமர் ஸ்காட்மோவின் தலைமைத்துவத்தை பாராட்டி ஒரு வரியை கூடுதலாக சேர்த்தது. இந்த திருத்தப்பட்ட தீர்மானம் ஆளும் கட்சியின் பெரும்பான்மை பலத்துடன் நிறைவேற்றப்பட்டது. பிரதமரை புகழும் இந்த செயல் ஆணவமானது என்றும் அவர்கள் பிரதமருக்கு விசிறிவிட்டு பலமூட்டுகிறார்கள் என்றும் NDP கடுமையாக விமர்சித்தது. இதற்கு பதிலளித்த பிரதமர் மோ விவசாயிகளுக்காக கடுமையாக உழைப்பதாக கூறினார். மேலும் வர்த்தக அலுவலகங்களை மூட நினைக்கும் NDPயின் செயல் பொறுப்பற்றது என்றும் 7 மாதங்களாக இந்த விடயத்தில் அவர்கள் மௌனமாக இருந்ததாகவும் அவர் பதிலடி கொடுத்தார். இதனை மறுத்த NDP தலைவர் கார்லா பெக் பிரதமர் மோ தன் நிலைப்பாடு குறித்து பொய் சொல்வதாகவும் ஒன்றுபட்ட செய்தியை அனுப்புவதற்கு பதிலாக பக்கச்சார்பான அரசியல் விளையாட்டுகளில் ஈடுபடுவதாகவும் குற்றம் சாட்டினார். கனடாவின் EV வரி விதிப்பிற்கு பதிலடியாகவே சீனா கனோலா மீது வரி விதித்தது குறிப்பிடத்தக்கது. EV வரியை நீக்குவது எளிதல்ல.
ஆனால் அவசியம் என்றும் இது குறித்து மத்திய அரசே பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும் பிரதமர் மோ இறுதியில் குறிப்பிட்டார். அல்பர்டாவில் மாகாண அளவிலான ஆசிரியர் போராட்டம் மூன்றாவது வாரத்தை எட்டியுள்ள நிலையில் அவர்களை மீண்டும் பணிக்கு திரும்பச் செய்வதற்கான சட்டத்தை திங்களன்று கொண்டுவர அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. வியாழனன்று சட்டமன்றத்திற்கு வெளியே சுமார் 30,000 ஆசிரியர்கள் சிவப்பு நிற ஆடை அணிந்து மாபெரும் பேரணியில் ஈடுபட்டனர். பேக் டு ஸ்கூல் ஆக்ட் என்ற பெயரில் இந்த புதிய சட்டம் கொண்டு வரப்படும் என பிரதமர் டேனியல் ஸ்மித் அறிவித்துள்ளார். 14 நாட்களாக 7,50,000 மாணவர்கள் பள்ளிக்கு செல்லாததால் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அரசு தரப்பில் கூறப்படுகிறது. ஆனால் அரசின் இந்த முடிவு ஜனநாயகத்திற்கு எதிரானது என்று அல்பர்டா ஆசிரியர் சங்க தலைவர் ஜேசன் சில்லிங் கடுமையாக விமர்சித்துள்ளார். ஆசிரியர்களின் விரக்தியையும் வகுப்பறைகளின் தேவையையும் அரசாங்கம் கேட்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இதற்கிடையில் எதிர்காலத்தில் பேச்சுவார்த்தைக்கான தேதிகள் எதுவும் திட்டமிடப்படவில்லை என நிதியமைச்சர் நேட் கார்னர் அறிவித்துள்ளார். மாணவர்களின் நலன் கருதி அவர்களை விரைவில் வகுப்பறைக்கு திரும்ப அழைத்து வருவதே நோக்கம் என கல்வி அமைச்சர் டெமோட்ரோஸ் நிக்கோலைட்ஸ் கூறினார். அரசாங்கத்தின் இந்த சட்டத்தை அதிர்ச்சியானது என்று வர்ணித்த எதிர்க்கட்சி தலைவர் நஹீத் நென்சி பொதுக்கல்வியை தீர்க்க அரசிடம் எந்த திட்டமும் இல்லை என்றும் இந்த வேலை நிறுத்தத்தை அரசே உருவாக்கியதாகவும் குற்றம் சாட்டினார். போராட்டத்தில் கலந்து கொண்ட 25 வருட அனுபவம் மிக்க ஆசிரியர் ஹோலி டேவிட்சன் அனைத்து மாணவர்களுக்கும் உதவ முடியாத நிலை தனக்கு குற்ற உணர்ச்சியை தருவதாக வேதனையுடன் குறிப்பிட்டார். ஆசிரியர்களின் ஒப்பந்தம் கடந்த ஆகஸ்ட் 31, 2024 அன்று காலாவதியான நிலையில் இந்த இழுபறி நீடித்து வருகிறது. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தைச் சேர்ந்த 9 வயது சிறுமி Olivia Barber Lewis hearing aids என்ற பெயரில் ஒரு புதுமையான முயற்சியை தொடங்கியுள்ளார். இது செவித்திறன் கருவிகளை பயன்படுத்தும் பலருக்கும் தன்னம்பிக்கை அளித்துள்ளது. தனது செவித்திறன் கருவி அழகற்றது என வருத்தப்பட்ட மற்றொரு சிறுமியை சந்தித்த பின்னரே ஒலிவியாவுக்கு இந்த யோசனை வந்துள்ளது. இவர் செவித்திறன் கருவிகளுடன் எளிதாக இணைக்கக்கூடிய பிரத்யேக அலங்கார காதணிகளை வடிவமைத்து தானே உருவாக்குகிறார். இது செவித்திறன் கருவிகளுக்கு ஒரு புதிய அழகான தோற்றத்தை கொடுக்கிறது. இந்த இயரிங் எய்ட்ஸ் ஆன்லைனிலும் மற்றும் அவரது பேச்சு சிகிச்சையாளர் மூலமாகவும் $4 விலையில் விற்கப்படுகிறது. மேலும் தனது முயற்சிக்கு கிடைத்த நன்கொடைகளை கொண்டு அவர் தயாரிக்கும் காதணிகளை உள்ளூர் முதியோர் இல்லங்களுக்கு இலவசமாகவே வழங்குகிறார். மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதே தனக்கு சிறந்த உணர்வு என்றும் கூறும் ஒலிவியா வரவிருக்கும் விடுமுறை காலத்தில் சந்தையில் ஒரு கடையை அமைக்கவும் திட்டமிட்டுள்ளார். கனடாவின் மொன்றியல் நகரில் பாடசாலை மாணவியொருவர் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த அக்டோபர் 7ஆம் திகதி செயின்ட் லூக் உயர்நிலை பாடசாலைக்கு வெளியே சென்று கொண்டிருந்த 14 வயது மாணவியை 17 வயது இளைஞன் ஒருவன் வழிமறித்து தாக்கியுள்ளான். தனது காதலை மாணவி தொடர்ந்து நிராகரித்ததால் ஆத்திரமடைந்து இந்த கொடூர செயலில் ஈடுபட்டதாக மாணவியின் தாய் தெரிவித்துள்ளார். நான் படிக்க வேண்டும், காதலிக்க தயாராக இல்லை என என் மகள் கூறியதாக அவர் வேதனையுடன் குறிப்பிட்டுள்ளார். இந்த தாக்குதலில் மாணவியின் வலது கண்ணுக்கு அருகில் பலமாக காயம் ஏற்பட்டு கண் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. தாக்குதல் நடத்திய இளைஞன் மீது கொலை முயற்சி மற்றும் ஆயுதம் வைத்திருந்ததாக வழக்கு பதியப்பட்டுள்ளது. அவன் எதிர்வரும் நவம்பர் 3ஆம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளான். உடல் காயங்களை விட இந்த சம்பவத்தால் ஏற்பட்ட உளவியல் அதிர்ச்சி மிக மோசமானது என தாய் கண்ணீருடன் கூறுகிறார். CRARR போன்ற சமூக அமைப்புகள் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஆதரவளித்து வருகின்றன. தாக்குதலால் பாதிக்கப்பட்ட மாணவி தனது கல்வியை எவ்வாறு தொடர்வது என்பது குறித்து இன்னும் முடிவு செய்யவில்லை. இதுபோன்ற சம்பவம் வேறு யாருக்கும் நடக்கக்கூடாது என்பதற்காகவே தான் பேசுவதாக மாணவியின் தாய் கூறியுள்ளார். வடக்கு விரிகுடா பிராந்திய சுகாதார மையம் $5.6 மில்லியன் பட்ஜெட் பற்றாக்குறையை சமாளிக்க அடுத்த 6 மாதங்களில் சில கடினமான நடவடிக்கைகளை எடுக்கவிருப்பதாக அறிவித்துள்ளது. நடவடிக்கையின் ஒரு பகுதியாக 40 முழு நேர மற்றும் பகுதி நேர வேலைகள் குறைக்கப்படுகின்றன. மேலும் மருத்துவர்களின் எண்ணிக்கையில் மாற்றம் இல்லாமல் மருத்துவர் தலைமை பதவிகளில் 20% குறைக்கப்படும். இருப்பினும் ஓய்வு பெறுதல் மற்றும் 14 புதிய பதவிகள் உருவாக்கப்படுவதால் உண்மையான பணி நீக்கங்கள் குறைவாக இருக்கலாம் என மருத்துவமனை கூறுகிறது. மேலும் ஜனவரி 1 முதல் பார்க்கிங் கட்டணங்கள் உயர உள்ளன. ஒரு முறை வெளியேறும் கட்டணம் $1.25 அதிகரித்து $7.25ஆகவும், ஒரு நாள் பாஸ் $10, ஒரு வார பாஸ் $30, 2 வாரங்களுக்கு $45 மற்றும் மாதாந்திர பாஸ் $65ஆகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனையின் தலைமை நிர்வாகி பால் ஹென்ரிச் இது அவசியமான நடவடிக்கை என்றும் நோயாளிகளுக்கான சேவைகளை பாதுகாப்பதே தங்கள் முன்னுரிமை என்றும் கூறியுள்ளார். இதே கருத்தை எதிரொலித்த நிப்சிங் MPP விக் பெடோலி 2020 முதல் மருத்துவமனைக்கான நிதி $49.3 மில்லியன் அதிகரிக்கப்பட்டுள்ளதால் நோயாளிகள் பாதிக்கப்பட மாட்டார்கள் என உறுதியளித்துள்ளார். ஆனால் ஒன்டாரியோ மருத்துவமனை தொழிற்சங்கங்களின் தலைவர் மைக்கேல் ஹெர்லி இந்த கூற்றை முட்டாள்தனம் என நிராகரித்துள்ளார். நோயாளிகளின் பராமரிப்பு நிச்சயம் பாதிக்கப்படும் என்றும் குறிப்பாக அவசர சிகிச்சை பிரிவில் கடுமையான வெட்டுக்கள் வரவிருப்பதாகவும் அவர் எச்சரித்துள்ளார். இதற்கு போர்ட் அரசாங்கத்தின் நிதி பற்றாக்குறையே காரணம் எனவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தொடர்ந்தும் கனேடிய செய்திகளை அறிந்து கொள்ள எமது செய்தி சேவையுடன் இணைந்திருங்கள். உடனடி செய்திகளை பெற்றுக்கொள்ள எமது வாட்ஸ்அப் குழுமத்தில் இணையுங்கள். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனிலும் கமெண்ட் செக்ஷனிலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.